ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நான் வந்து ஒரு ரெண்டு பேர் ஹெல்ப் பண்ணாலும் அதே வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இங்கே வந்து இத்தனை பேரை வந்து மீட் பண்ணேன். அண்ட் இது வந்து எல்லாருமே வந்து ரசிகர்களும் இருக்காங்க, இல்லை நிறைய பாதிக்கப்பட்டவங்களும் இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து என்னால் என்ன பண்ண முடிஞ்சுமோ பண்ணியிருக்கேன். இது ரொம்ப சந்தோஷம். கடவுளுக்கு வந்து அந்த பாக்கியம் கொடுத்துருக்காரு, அது ரொம்ப நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
Sir வந்து தமிழ் படத்துல உங்களுக்கு
இதுக்கு உள்ள நிக்கலையா?
இல்ல இல்ல சார், இப்போ படம்
அதுதான் வரும், வந்துடும். இப்போ நீங்க நீங்க எதிர்பார்த்து நான் அவ்வளோ எதிர்பார்த்துட்டு இருக்கேன், சரிங்களா? இப்போ நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கேன். வரும்.
இந்த மாதிரி உதவிகள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து நடக்கும் நடக்குமா சார்?
அது எப்பவுமே பண்ணிட்டு இருக்கேங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க, அவ்வளவுதான். நான் இப்போ நான் இங்க வந்து ஆக்சுவலாக ப்ரெஸ் மீட் நான் இருக்குன்னு எதிர்பார்க்கல. பட் சடனா நீங்க வந்த அப்புறம் சரி ஓகே உங்களுக்கு ஒரு ஹலோ சொல்லிட்டு எல்லாருமே ஒரு புத்தாண்டு வாழ்த்துன்னு சொன்ன ஆசைப்பட்டு அவ்வளவுதான்.
சார், இதே மாதிரி உங்களை மாதிரி திரை நட்சத்திரங்கள் எல்லாருமே இந்த மாதிரி மழை.
எல்லாரும் வருவாங்க, எல்லாரும் வருவாங்க.
சரி சார், சரி Okay.
சரி சார், thank you.
Okay, கேள்விப்பட்டிருக்கேன் நிறைய பேர் வந்து நிறைய உதவி பண்ணிட்டு இருக்காங்க. சென்னையில இருந்து நிறைய கண்டினியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. எல்லா யாரில் என்னால உதவி பண்ண முடியும் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க இருக்கிற நிர்வாகம் வந்து அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க என்ன முடியுமோ, யார் யாரெல்லாம் என்ன முடியுமோ, மெயினா வந்து நான் வந்து இப்போ கேள்விப்பட்டு பார்த்ததுல வந்து போலீஸும் இருக்கட்டும் சரி, அதுக்கு மாதிரி இந்த இந்த கவர்மெண்ட் நிர்வாகிகளும் எல்லாருமே வந்து மழையா இருக்கட்டும் எது வேணா இருக்கட்டும், அவங்க வந்து அவங்க அவங்க வீடை காப்பாத்துறதோட மக்கள் வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சார், இப்போ விஜய் படத்துல நடிச்சிருக்கீங்களா
சார், இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து குளங்கள் உடைக்கப்பட போய் தான் நிறைய வெள்ள பாதிப்பு ஏற்பட்டது. இந்த குளங்கள் வந்து தூர்வாரதுக்கு அரசு எதிர்பார்க்கு.
ம் இல்லை பண்ணணும். அதாவது இப்போ எவ்வளோ பண்ணாலும் தகாதுங்க. அது ஓப்பனாக சொல்றேன்னா பண்ணிட்டு இருக்காங்க. பட் நம்ம நாடு ரொம்ப பெரிய நாடு இல்லைங்களா, எவ்வளோ பண்ணாலும் தகாது. பட் பண்ணுவாங்க கண்டிப்பா. ஒரு தடவை ஏதோ நடக்கும்போது அதுல இருந்து நம்ம கத்துப்போம் இல்லையா? இப்போ எல்லாமே வந்து எல்லாரும் தெரியாது, ஏதோ நடந்தா அதுல கத்துப்போம். கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் நடக்காம இருக்கிறது என்னென்ன பண்ணுவோம், கண்டிப்பா பண்ணுவாங்க.
சார்?
Vijay sir படத்துல கமிட் ஆயிருக்கீங்களா?
விஜய் படத்துல கமிட் ஆயிருக்கீங்களா?
சேர்ந்து நடிச்சுட்டு இருக்கோம்.
சரி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.